முதல் செய்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் 2026 நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சியில பங்குலாம் கேட்க மாட்டோம், கூட்டணிக்கு சங்கடத்தெல்லாம் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம், ஆனால் வந்து ஆட்சியில் பங்கு என்பது அன்ற கொள்கையை வந்து நாங்கள் அப்படியே தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இது சில மாதங்களுக்கு முன்பு இதே கட்சியில் ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த மாதிரி பேச போகதான் அவரை கட்சியை விட்டே விலகிட்டாங்க. அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவனும் இந்த இப்போ இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க திருமாவளவனும் ஒன்றுதானா அப்படிங்கிறத நான் செக் பண்ணி பார்த்தேன். அது ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தின பிறகு இந்த செய்தி எடுத்திருக்கோம். இந்த செய்தி குறித்து எப்படி பார்க்குறீங்க?
அது என்னன்னா, அவர் ஏன் இப்பொழுது ஆணித்தரமாக இந்த விஷயத்தை பேசுகிறார் அப்படிங்கிறது இருக்கு. நான் கேட்கவே மாட்டோம் அப்படின்னா பிரசன்ட் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறது மாதிரி அட்டண்டன்ஸ் எடுத்த உடனே பிரசன்ட் சார். ஏன்னா காங்கிரஸ் இப்பொழுது பீகாரில் டெசிமேட் ஆயிடுச்சு, படுதோல்வி. இப்போ இருக்கிற ஜெயிச்ச 6 பேருமே கூட இப்போ அந்த கட்சியில் தான் இருப்பாங்களா? ஜேடியில் எத்தனை பேர், பாஜகவில் எத்தனை பேர் சேர போகிறாங்கங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். அது ஒரு பக்கம். காங்கிரஸுடைய இந்த டிமாண்டிங் பவர் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலுக்கு, பீகார் தேர்தலுக்கு முன்பு, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களே கூட கலக்குகிறார் ராகுல், தெறிக்க விடுகிறார் ராகுல், அலைகடலென மோதுகிறார்கள் பீகாரில். அவர் போகிற பிரச்சாரத்தெல்லாம் அவர் எழுப்பிய கேள்வி, எஸ்ஐஆர் குறித்து அவர் எழுப்பிய கேள்வி, கதரும் பாஜக. நீங்கள் தம்புனையெல்லாம் எடுத்து பாருங்க, யூடியூப்காரன் நிறைய பேர் பேசியிருப்பான். அப்புறம் அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் அவர் அந்த கோர் இஷ்யூவை தொட்டுட்டாருங்க, கதி கலங்கிட்டாருங்க மோடி, அமித்ஷா ஆடி போயிட்டாருங்க இப்படிலாம் சொன்னாங்க. இப்போ ரிசல்ட் வந்தே இருக்கு, தலை கொப்புறக்க விழுந்துட்டாங்க. ஏன்னா அவரே குட்டையில தான் விழுந்தாரு. அப்புறம் அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சு அவர் ஃபாரினும் போயிட்டாரு. இப்போ அதுக்கு முன்னால் வரைக்கும் இங்கே KS அழகிரி, ஏன் நாங்களும் பங்கு கேட்டால் அதில் என்ன தவறு அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு பண்ணையார் தோரணையில் ஒரு மாதிரி கேட்டார். அந்த எண்ணத்தை பலரும் பிரதிபலிக்கிறார்கள் அப்படின்னு செல்வ பெருந்தகை அப்படி ஊடால லைட்டா அப்படி சொன்னது. அப்புறம் அவங்களுடைய மேலிட பொறுப்பாளர் சோழங்கர யாரோ ஒருத்தர் வந்தார். அவர் திடீர்னு திருத்தணியில ஒரு நாள், திருவள்ளூர்ல ஒரு நாள் 100 சீட்டுகள் வரை கேட்பதற்கு கட்சியினர் வந்து ரொம்ப உத்வேகத்தோட வேலை செய்யறதுக்கு இருக்காங்க, 100 சீட்டு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு. அப்புறம் அவங்களுடைய செயற்குழு
ஒரு இந்தியா முழுக்க உள்ள தேர்தலுக்கு கேட்டு போறோம்னு தெரியல.
அவ கேட்கறது தானே. இதை வந்து அவங்க துரைமுருகனுக்கு எய்தாப்புல உட்காந்து கேட்டால் அதுக்கு துரைமுருகன் அண்ணன் என்ன பதில் சொல்லியிருப்பாருங்கிறதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்குறேன். எனக்கு சிரிப்பாக இருக்குது. அதை பொழுது டிவியில் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப இப்படியெல்லாம் அவர் கேட்டார். அதுக்கப்புறம் காங்கிரஸுடைய இந்த மாநாடு ஒன்று நடத்துனாங்க. அதில் கூட்டமே வராத ஒரு மாநாடு. இப்போ என்ன சொல்கிறாங்க, திண்டுக்கல்ல ஒரு மாநாடு நடத்த போகிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீகார் தேர்தலுக்கு முன்பு அவங்க அந்த திண்டுக்கல் மாநாடுல அப்படியே கதற விட போறோம் பாருங்க, அந்த கூட்டத்தை பார்த்து திமுகவே பெரிய லெவலில் சீட்டு எங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத மாதிரிலாம் இப்போ பேசுறாங்க. இப்போ ஆஃப்டர் பீகாருக்கு பிறகு திண்டுக்கல்ல மாநாடு நடத்த போறாங்களா இல்லையாங்கிறதே ஒரு கேள்வி. இப்போ இந்த பீகாரில் தோத்ததுனால இப்போ காங்கிரஸுக்கு அந்த பவருங்கிறது டிமாண்டிங். இப்போ அவங்க கேட்குற தொகுதியே கிடைக்குமா, இல்லை திமுக இந்த எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற தொகுதியை மட்டும் வாங்கிட்டு பொறுக்கிட்டு போவாங்களாங்கிறது தெரியாது. கம்யூனிஸ்ட் கொஞ்சம் அப்படியே ஜெருக்கு விட்டு பார்த்தாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ எல்லாரும் என்னென்னா இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு என்னதான் இருந்தாலும் மத்திய அரசு எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆரை கொண்டு வருது. இதுக்கு கீழே வேலை பார்க்கறது யாருன்னா பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள் மற்ற அந்த பிஎல்ஓக்கெல்லாம் இருக்க இங்கே கூடிய ஆஃபீஸர்ஸ் தான். இப்போ ஆரம்பத்தில் என்ன பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷரு, சூசைட் அட்டம்ப்ட்லாம் கொடுக்க பார்க்குறாங்க. ஒரு அம்மா என்ன இங்கிலீஷில் இருக்குங்க என்னால் தாங்க முடியலைங்கன்னெலாம் அது சீன் போட்டது பார்க்குறோம். இப்போ கேஸ் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க, அங்கேயும் ஒன்றும் நடக்கல. இப்போ நேற்று என்ஆர் இளங்கோ என்ன சொல்கிறாரு, இதில் தவறு நடந்ததுன்னு வச்சுங்க சுப்ரீம் கோர்ட்டு போவோம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம தலையில இன்னும் குப்புறக்க இன்னும் விழுந்தாலும் இது எஸ்ஐஆர் நம்ம மாற்ற முடியாது, நம்ம அது கூட. அதனால தான் சீமான் கேட்டார், யோ நீ தான் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்லில, எதுக்கு பிஎல்ஓ நீ உன் ஆளை ஒருத்தரால நியமிச்சுட்டு அவங்க பின்னாலே ஓடிட்டு இருக்க, கொடியை வேற தூக்கிட்டு போகிற இடத்துலலாம் அப்படின்னு அவர் கேட்டார். இப்போ நம்ம தெரு முழுக்க பார்த்தோம்னா திமுக காரர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க பிஎல்ஓ ஆஃபீஸரோட தங்களுடைய ஓட்டு எதுவும் போயிடக்கூடாதுங்கிறதுல இதாக இருக்காங்க. ஆகவே இந்த வாக்காளர் இந்த வந்து அரசு நிர்வாகத்திடம் தான் இந்த விஷயம் இருக்குது. இப்போ இந்த அரசு நிர்வாகம் இருக்கக்கூடிய கட்சி கூட்டணியிலிருந்து நம்ம வெளியில போனா நம்ம என்ன ஆகும்? ஏற்கனவே விஜய் வந்து இப்போ என்ன லெவலில் இருக்கிறாரு, என்ன முடிவு பண்ண போறாருங்கிறது தெரியல. அதனால காங்கிரஸ் ஆரம்பத்தில் வந்து அந்த பக்கம் தலையை விட்டுட்டு நாங்கள் விஜயோட சேர்ந்து திமுகவுக்கு கிளியை ஏற்படுத்தலாம்னு நினச்சாங்க. இப்போ பீகார் எலெக்ஷன் பிறகு அதுவும் போயிடுச்சு. ஸோ அதனால் முதல் ஆளாக நான் பிரசன்ன, நான் உங்களை விட்டுலாம் போக மாட்டேங்க, நீங்கள் என்ன என்ன மூஞ்சில் என்ன காரியம் முடிஞ்சாலும் நான் இருப்பேன். பாருங்கள், நேற்று ஒரு சினிமாக்காரர், அவர் இந்த பா ரஞ்சித் கூட்டத்தை சேர்ந்தவர் தான். அவர் சொந்த இடத்துல அம்பேத்கர் சிலையை ஏதோ வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு, அதே வைக்கக்கூடாதுன்னு ஏதோ போலீஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட முரண்டு நடந்துகிட்டு இருக்கு. விசிகாகரம் பல இடத்துல கொடி ஏற்ற முடியல. இருந்தாலும் நீ என்னதான் காரிமொழி, நீ வேங்க வயலில் வந்து மலத்தை கொட்டு, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை.
இப்ப இடையில கூட துணை முதல்வரேன்னு வருங்கால முதல்வர் எல்லாம் போஸ்ட் வச்சிருந்தாங்க, அந்த போஸ்டும் எடுக்க சொல்லிட்டாங்க.
வரும் அது யாரோ குசும்பா கேள்வி கேட்டவன் பாலிமர்னு ஒரு என்ன, முதல்ல முதல்வர் எப்படி நீ வந்து வேலுமணி அனுப்பிச்ச ஆளு அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி விசிகாவுக்கு என்னன்னா பாலிமரை கண்டா ஒரு பயம், நீ பாலிமர்காரனா அப்படின்னு தான் அவங்க உடனே கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வேண்டாத வேலையை செய்கிறார்கள் அப்படின்னு. இப்போ அதையும் தாண்டி ஒரு வழக்குரைஞர் ராஜீவ்காந்தின்னு ஒருத்தரை அடித்தது, இந்த கேஸு இதெல்லாம் இருக்குது. இப்போ இதை விட்டு போனோன்னா சில பேர் இது என்ன ஆவாங்க, யார் மேலேயாவது கேஸ் போடுவாங்க. ஏன்னா தப்பு யார் பண்ணியிருக்காங்கன்னு ஓரளவு இப்போ வெளியில் வந்திருக்கு.
அடுத்தது என்னன்னா, இந்த கட்சியில ஏற்கனவே திமுக சின்னத்துல ஜெயிச்சவர் முத ஆளா திருமாவளவனுக்கு முன்னாலே அவர் சொல்லிட்டாரு, எங்கள்கிட்டலாம் அந்த டிமாண்ட் இல்லையா, நாங்க பங்கெல்லாம் கேட்க மாட்டோமே அப்படின்ட்டாரு ரவிக்குமார்.
ரவிக்குமார்,
இப்ப நீங்க இதை எங்க ஆரம்பிச்சதுன்னா, கள்ளச்சாராயம் மரணம் நடக்குது. அதுல செத்தவங்க பாதி முக்காவாசி பேர் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். எல்லாரும் அவரை நோக்கி கேட்குறாங்க, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்து முட்டு கொடுக்குறிய, செத்தவனா நம்ம ஆளுன்னு. ஒரு சில சமூக செயற்பாட்டாளர்கள் பட்டியல் சமூகத்துல இருப்பாங்கல்ல, நீ இவ்வளோ நேரம் முட்டு கொடுத்திய, இப்போ இப்படியெல்லாம் நம்ம ஆள் செத்து போயிருக்கானே, ஏதாவது பேசுனேன்னு இவர் சத்தம் போடாமல் பேசி செக்கை மட்டும் கொடுத்துட்டு 10 லட்சம் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி கூடவே அவங்களும் 10 லட்சம் கொடுத்தாங்க. ஏதோ ஒரு அசமடக்கினார். ஆனாலும் நான் மதுவுக்கு எதிராக போராடுவேன் அப்படின்னு கேட்டதை திருச்சியில மகளிர் அணியை வச்சு மாநாடு நடத்துனாங்க. அந்த மகளிர் அணி மாநாடை வந்து கோஆர்டினேட் பண்றதுக்கு எப்படி கூட்டத்தை சேர்க்கணும், இது சம்பந்தமான கூட்டம் நடக்குது. அப்பொழுதுதான் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதை நான் இதற்கு இப்பொழுது பேசவில்லை, இதற்கு முன்பே நான் பேசியிருக்கிறேன் அப்படிலாம் அவர் பேசுனதை சோசியல் மீடியாவில் எடுத்து போடுறாங்க. அட்மின் மாற்றி போட்டுட்டாரு, இது எப்போ நான் பேசுனது அப்படி இப்படின்னு நான் பேசினாரு. ஆனாலும் இந்த விஷயத்தை அப்படி எங்க தலைவர் கேட்கறதுல என்ன தப்பு அப்படின்னு ஆதவ அர்ஜுனா கேட்டார். நீ கேட்டது தப்பு தாண்டா அப்படின்னு சொல்லி ஆண்டையை வந்து எப்படி ஒரு அடிமை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை விட்டுதுறான். அவரை கட்சியை விட்டு அனுப்புறதுக்கு விசிகால ஒரு கோட்டேரி இருந்தது. ரவிக்குமார், ஆளூர் ஷானவாசு, வன்னியரசு இவங்கெல்லாம்.
வன்னியரசு,
ஏன்னா நாளைக்கு இந்த ஆள் வந்து ஏன்னா ஃபுல் ஸ்பான்சர் இந்த ஆள் வேற பண்ணிட்டு இருக்கா, கையில காசு இருக்குது, நம்மளெல்லாம் விலக்கி விட்டு தலைவரை வந்து கேப்சர் பண்ணி அவர் கூட இருந்து பல வேலைகளை செஞ்சுட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு அந்த கோட்டரியெல்லாம் சேர்ந்து இவர்னால தாங்க நம்ம இவரே கோச்சிக்கிறாருங்க முதல்வரே, இவர் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அது ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா இந்த சிக்கல்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது உதயநிதி சம்பந்தம் இல்லாமல் வந்து இந்த பக்கமாக போனாராம். அவர் திடீரென்று அம்பேத்கர் திடலுக்கு வந்தார் அப்படின்னு. இது எப்போ நடக்குதுன்னா, முதல்வரை போய் இவர் பார்க்கிறார். யாரு? விசிக தலைவர். ஒன்று, இந்த வழக்கறிஞர்கள் அடிபட்டு அந்த கேஸ் போயிட்டு இருக்கிற நேரத்தில் நாங்கள் வந்து வேற சில டிமாண்டுகள்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு, இப்போ எஸ்ஐஆருக்கு எதிராக நாங்களும் போராட போகிறோம் அப்படிலாம் சொல்ல நேரத்தில் உதயநிதி இது என்னன்னா ஒரு கன்வின்சிங், இவங்க எங்கேயாவது விஜய் பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா விஜய் வந்து ஒரு மாசமா வெளியில வராமல் இருந்தார். திடீர்னு சமீபத்தில் பேச ஆரம்பித்த உடனே ஐயோ அந்த ஆள் திரும்ப வெளியில வந்துட்டான், பனையூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வெளியில வந்துட்டான், திரும்ப ஏதாவது ஆசை காட்டின உடனே இவங்க விசிகா அந்த பக்கம் போயிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அம்பேத்கர் திடலில் அவர் ஆஃபீஸில் போய் பார்த்த உடனே உடனே இப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே தான் இருப்போம் அப்படின்னு. ஏன்னா இவர் பேசிக்கலி வந்து ஏஜென்ட்டு. இவங்க ஏற்கனவே வந்து பானை சின்னத்தை விட்டுட்டு உதயசூரியன் சின்னத்திலே இன்னும் ஜெயிச்சவங்க. அதனால் இவங்களுக்கு அந்த அடிமையாக இருப்பதில் வந்து ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. அவ அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிறான், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி இப்போ பாமகல ரெண்டு ஃபேக்ஷன் மாதிரி கொஞ்சம் வெளியில் தெரியுது. ஒன்று அன்புமணி, ஒன்று ராமதாஸ்.
ராமதாஸ்.
திடீர்னு ராமதாஸ் இந்த பக்கம் வரேன்
திமுக பக்கம்.
அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு ஒரு செக்கு பே நம்ம வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு கட்டையை போட்டு உக்காந்துட்டேன்னா அவர் உள்ளே வராமல் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இப்போ காங்கிரஸுக்கு டிமாண்ட் பவர் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வாங்கின சீட்டை விட நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கலாம். நான் பாருங்கள், நான் தானே ஃபஸ்ட் ஆள் உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்தேன், இங்கே இருப்பேன்னு, எனக்கு இன்னும் கொஞ்சம் சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கலாம். தொடர்ச்சியாக திருமாவளவன் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருப்பார். இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லா பட்டியல் சமுதாயத்திற்காக போராடக்கூடிய கட்சிகள், தலித் கட்சிகள், அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்திலே பாஜகவிடம் சென்று சேர்ந்திருக்கிறார்கள், கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். பலரும் இப்பொழுது கூட்டணி. என்ன திரும்ப திரும்ப கேட்டாங்க, இந்தியாவிலேயே விலை பேச முடியாத ஒரே தலித் தலைவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பாண்டட் லேபர், அவரை எதுக்கு வந்து விலை கொடுத்து வாங்கணும்? நான் வந்து அடிமையாக இருக்கிறதுக்கே தயார், நீங்கள் என்ன காரியம் முடிஞ்சாலும் பரவாயில்லன்னு அடிமையாக இருப்பேன்னு ஒருத்தர் முடிவு எடுத்த பிறகு அவரை எதுக்கு இன்னொரு கட்சி விலை பேச போகுது? தான் ஒரு பாண்டட் லேபர் திமுகவிற்கு அப்படின்னு காட்டியிருக்கிறார் அந்த அறிக்கையின் மூலம்.